அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தையின் 2வது வரி. ஏனெனில் துன்பத்தால் மன உறுதியும் விளையும் என அறிந்திருக்கிறோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். மன உறுதி என்ற இந்த இறை வார்த்தையானது பழைய மொழிபெயர்ப்பில் பொறுமையும் என்று சொல்லப்பட்டிருக்கும். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருளால் நம்முடைய வாழ்வில் வரும் துன்பங்களை நாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் போது, நம்முடைய வாழ்வில் வரும் வேதனைகளை நாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் போது நம் மனதானது உறுதி பெற்று நாம் பொறுமை என்கிற பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் ஜொலிக்கிறோம், ஆவிக்குரிய இயல்பில் நாம் வெளிப்படுகிறோம் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழும் நம்முடைய வாழ்வில் பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, துயரங்கள் உண்டு, துன்பங்கள் உண்டு என்பது நாம் அறிந்த ஒன்றே. இவ்வாறு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழும் நம்முடைய வாழ்வில் துன்ப துயரங்கள் வரும்போது அந்த நேரத்தில் நாம் கடவுளுக்கு எதிராக முறுமுறுத்து ஆசீரை இழந்துவிடக்கூடாது. மாறாக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழும் நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் துயரங்கள் வரும்போது இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருளால் அந்த துன்பங்களை நாம் மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொண்டு பொறுமை என்கிற பரிசுத்த ஆவின் கனிகளில் வெளிப்பட்டு கடவுளின் ஆசி பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்கள் தங்கள் பாலைவன பயணத்தில் துன்பங்கள் வரும் போதெல்லாம் கடவுளுக்கு எதிராக முறுமுறுத்து கடவுளின் சினத்துக்கு ஆளாகி அவர்கள் கடவுளின் ஆசீரை இழந்து வாழ்ந்ததாக இறை வார்த்தைகளில் நாம் படிக்கிறோம். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வாழும் நம்முடைய வாழ்விலும் துன்பங்கள் துயரங்கள் வரும் போது இஸ்ரவேல் மக்களை போல் நாம் கடவுளுக்கு எதிராக முறுமுறுத்து பேசி நாம் ஆசீரை இழந்து வாழக்கூடாது. மாறாக அந்த சமயத்தில் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருளால் அந்த துன்பங்களை நாம் மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொண்டு பொறுமை என்கிற பரிசுத்தாவின் கனிகளில் நாம் வெளிப்படுகிற போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார், அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் இயேசு கிறிஸ்து வழியாக பெற்றுக்கொண்ட கடவுளின் அருளால் நம்முடைய வாழ்வில் துன்பங்கள் துயரங்கள் வரும்போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு பொறுமை என்கிற பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் வெளிப்பட்டு ஆவிக்குரிய இயல்பில் இந்த உலகில் நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட உம்முடைய அருளால் எங்கள் வாழ்வில் வரும் துன்பங்களை மகிழ்ச்சியோடு தாங்கிக் கொள்ளும் போது நாங்கள் பொறுமை என்கிற பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் நாங்கள் செழிக்கிறோம். ஆவிக்குரிய இயல்பில் நாங்கள் வெளிப்பட்டு உமக்கு ஏற்ற மக்களாக இந்த உலகில் வாழ்கிறோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட உம்முடைய அருளால் எங்கள் வாழ்வில் வரும் துன்பங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு பொறுமை என்கிற பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் நாங்கள் வெளிப்பட்டு ஆவிக்குரிய இயல்பில் இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.